வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் பின்னேரம் எங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னால் பருத்துறையில் இருக்கிற கோரியடிக்கு நேரம் வந்திருக்கிறேன். திருக்கவலை கனகாலத்து புறம் வந்து திருக்கவலைக்கு போய் வந்து திருக்கப்பட்டிருக்குது. அந்த திருக்கியை வந்து கருவாடு போட போயினோம். அந்த கருவாடு போடுற இடத்துல நிற்கிறேன். உங்களுக்கு அங்கே எப்படியெல்லாம் கருவாடு போயினோம், என்ன மாதிரியெல்லாம் அந்த கருவாடு போடுற விஷயங்கள் நடக்குன்னு சொல்லி நான் காட்ட போகிறேன். வாங்க நாங்கள் போவோம். இல்லை பாருங்க, கடற்கரையில் வச்சு வெட்டுப்படுது. வெட்டி போட்டு இப்படி இங்கே வந்து உப்பு போடப்படுது. என்ன விடியப்பட்டதோ?
ஓ, நேற்று
நேற்று பட்டதா?
போட்டது ராத்திரி தான். நேற்று படம் எடுத்து இன்றைக்கு தான் பார்த்தேன்.
நேற்று போட்டதை வெட்டி வைக்கிறதா அப்படியே இல்லை?
உப்பு போட்டு இந்த விரலுக்கு அடுக்கிறோம். இந்த உப்பு இந்த விரலுக்கு அடுக்கிறது உப்பை போட்டு இது நாலண்டே காய கழுவி.
இந்த திருக்கப்ப பட்டு வந்தது.
இது இன்றைய தான் கொண்டு வந்து.
பாருங்க, இப்போ விடியப்பட்டதாகும். என்ன விடியப்பட்ட திருக்கியை வெட்டி போட்டு நீ எல்லாம் என்ன சொல்றது, உப்பெல்லாம் படியாக தடவி போட்டு இதுக்குள்ள ஊற போடுற போட்டுட்டு எப்போ காய போடுறது?
நாலண்டை
நாலாண்டைக்கு எடுத்து காய போடுறோம். அது மட்டும் உப்பு ரூபாக்காண்டி இந்த பெரல் மாதிரி கிடக்கு பாருங்க, அந்த பெரல் இழுக்க கிடக்கும்.
கழுவி காய விடும்.
கழுவி போட்டு காய போடுறோம். அது மட்டும் உப்பு ஊற போகுது. பாருங்க
கொஞ்சம் கடலுக்கு போட்டு கழுவி.
பாருங்க, அவர் கொண்டு வர்றாரு அந்த ஐயா. வணக்கம் ஐயா, என்ன நடக்குது அப்ப?
வணக்கம் வணக்கம். திருக்க விட்டு தான் நடக்குது.
திருக்க எப்போ எத்தனை மணி தொடங்கினீங்க அண்டை?
இப்போ ஒரு 4 மணி 4:30 இருக்கு.
4:30 தொடங்கினேன். எவ்வளோ எத்தனை கிலோ இப்போ ஓட்டுற பிளான்?
ஒரு 500 கிலோ.
500 கிலோ வந்துட்டு. உங்களோட போட்லேருந்து போனதா இல்லை வேறு ஆக்கடைன்னு?
இல்லை இல்லை இல்லை, விலை கிடக்கு, விலை கிடக்கு.
வேறு ஆக்கடை விலை கிடைக்குது. எத்தனை கிலோ எவ்வளோ போகுது இப்போ நீங்கள் இதாக எடுக்க?
400.
ஒரு கிலோ 400 ரூபா போகுது.
ம்,
இப்போ எத்தனை நாள் காயப்படணும்? இப்போ 2 நாள்.
2 நாள்.
வெண்டை கடையில் ஃபுல்லாக 500 கிலோ வெட்டி முடிக்கலாமா?
ஆ,
வட்டிடலாம். இப்போ எத்தனை பேர் ரெண்டு வெட்டுறீங்களா? இப்போ 2 பேர்.
2. ம்,
இப்போ உப்பு போடுற ஒரு இவ்வளோ 500 கிலோக்கும் இவ்வளோ உப்பு முடியும் சராசரி?
ஒரு 5 மூடை போக முடியும்.
5 மூடை உப்பு 500 கிலோவுக்கு தேவை.
ஓ,
இப்போ இது காய போட்ட முடியாது எத்தனை கிலோ வரும்? நிறைய
மூண்டா பிடிச்சிருவாங்க.
மூண்டா பிடிச்ச வருவாங்கன்னு சொன்னால் 500 கிலோவில் மூண்டா பிடிச்சேன்டா ஒரு 150 கிலோ வருமா?
ஆ, அப்படிதான்.
150 கிலோண்டா இப்போ எப்போ விற்பீங்களா? ஒரு ஏற்றுமதியாக தானே
அது உடனே வேறு விலைக்கு கொடுக்குறது.
விலையை கொடுக்காங்க. கொழும்பு பக்கத்துல இருந்து வந்து எடுக்கணுமா?
ஓ, இங்கே இருக்கு, நான் கொண்டு வர.
5 இருக்கு நம்ம அதுக்கு. இப்போ இதில் வந்து வேறு திருக்க இப்போ என்ன வகையான திருக்க வெட்டுறீங்க?
மணத்திருக்க, புளியாந்திருக்க, ஓலவாழை.
மூன்றுமே வருது.
ம், புளியாந்திருக்க, மணத்திருக்க, ஓலவாழை.
என்னென்ன திருக்க? புளியந்திருக்க, மணத்திருக்க, ஓலவாழை. எது நல்ல இதில்?
எல்லாம் நல்லா கொஞ்சம் ஓலவாழை கொஞ்சம் சமைக்க நல்லா இருக்கும்.
இப்போ ஒவ்வொரு திருக்கையும் எத்தனை கிலோ நிற்கும் இதில்?
அது அது சொல்லு அது
சராசரி சராசரி ஒரு 10 கிலோ கூட கூடையா
கூட கூட 15 ஒரு 30 ரூபாய்க்கு மேலாம் பார்க்கும்.
30 கிலோக்கு மேலே நிற்குமா? சரி, நீங்கள் வெட்டுங்க வெட்டுங்க. இந்த அம்மாக்கள் வந்து 20 வருஷமா இந்த என்ன சொல்றது இந்த திருக்க கருவாடு போடுறது வந்து தொழிலாக செய்யணும். ஒரு சீசனுக்கு தான் வந்து வரும். இந்த திருக்கையில் வந்து சுண்டிக்குளத்துலேருந்து கொண்டு வந்திருக்கோம். திருக்க வலையில பட்ட திருக்கையில கொண்டு வந்திருக்கிறோம். 400 ரூபா கடுத்தான்னு சொன்னீங்க. 400 ரூபா கடுத்த திருக்க இனி இதை வெட்டி உப்பெல்லாம் போட்டு என்ன சொல்றது எல்லாம் மூற விட்ட அப்புறம் கழுவி திருப்பி காய போட்ட பிறகு நிற குறையும். ஏன்னா அந்த ஐயா சொன்னார் என்னன்னு சொன்னால் 3ல் 1 மடங்கு நிற குறையும் சொல்லி. அப்போ 500 கிலோன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 150 சராசரி 150 கிலோ அப்படி தான் வந்து வரும் கருவாடான பிறகு. பிறகு அதை வந்து கொழும்புலேருந்து வந்து எடுத்துக்கொண்டு போயினோம். பாருங்க என்ன பெரிய கட்டை, அந்த கட்டையில் வச்சா வெட்டுப்படுது. திருக்கி ஒவ்வொன்றும் நான் நினைக்கிறேன் ஒரு 30 கிலோக்கு மேலே இருக்கும். நான் 500 கிலோண்டா பாருங்க அதில் கிடந்த உங்களுக்கு கரையில் காட்டினேன். இப்போ பெரிய ஒரு ஒரு உடம்புக்கு பெரிய ஒரு வேலைப்பாடு. இந்த கத்தியும் அப்படி தான் கிட பார்த்தா பாயம் இதாக கிடக்கு. கத்தியை அப்படி வெயிட் கூட கத்தியை நான் நினைக்கிறேன் 2 திருக்க வட்டியே களைச்சி போட நினைக்கிறேன். பெரிய ஒரு வேலைப்பாடு தான் உண்மையாக. இப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் கருவாடு வருது. இங்கே வேறுங்க தண்ணிக்கெல்லாம் கலவுற கண்டி போட்டுரு ஃபுல்லாக திருக்க. இந்த இதே 1 கிலோ கிட்ட நிற்கும் போடாது. ஆனால் காய கொஞ்சம் நேரம் குறைஞ்சிருக்கு. இவ்வளோ கிடக்கு, நிறைய கிடக்கு. பாப்பா கூட தூக்கி பாப்பா, தூக்கலாம் கொண்டு வா, ஒற்றை கையால் தூக்கி பா. முடியல.
திருக்கையில் இருக்க அந்த இது மாதிரி ஒன்று வருது, தூக்க முடியல. ஒரு 40 கிலோ வரும் போல தானே கூட. பாருங்க, 40 கிலோ கூட நினைக்கிறேன். சீமெந்து பேக் நாங்கள் நார்மலாக தூக்குறாங்க, இது தூக்கப்படுதில்லை. ரெண்டு மூணு சேர்ந்து தான் தூக்கணும் போல. பாருங்க எவ்வளோ பெரிய திருக்கியன்
தண்ணி எல்லாம் பாருங்க.
பார்த்தீங்களோ? இவ்வளோ வந்து எத்தனை மணி இதை வெட்டி முடியும்? நீங்கள் எவ்வளோ வெட்டி முடிய 6-7 மணி ஆகுமாம் நம்ம சொல்லிட்டு போகிறோம். அப்படி தான் பெரும்போட கெண்டா பார்க்க ஒன் டே வந்து 50 கிலோ கூட கூட கிடக்குது. வெட்டி முடிய 6-7 மணி ஆகுமா? பெரிய வேலைப்பாடு தான்.
7 மணி சொல்ல முடியும்.
7 மணி செல்லுமா?
ஓ வணக்கம்.
என்ன நடக்குது?
திருக்கைக்கு உப்படிக்கிறோம்.
எத்தனை மணிக்கு தொடங்கினது இன்றைக்கு?
நாங்கள் இன்றைக்கு 2 மணிக்கு துவங்கினாங்க.
ஓ,
இது எப்படியுமா 6-7 மணி ஆகும்.
6-7 மணி ஆகும்.
ஓ
அப்போ என்ன இப்போ சீசனோ இது?
இப்போ இந்த 4 மாதம் மட்டும் சீசன் தான்.
மண்ணெண்ணெய் இல்லை, ஆனா மண்ணெண்ணெய்
4 மாதத்துக்கு சீசன்.
ஓ
இல்லை. சொல்லுங்க, அதையும் சொல்லுங்க.
4 மாதம் திருக்க பிடிக்கலாம்.
ஓ ஓ
உங்கள் மண்ணெண்ணெய் இல்லாத பிரச்சனை.
ஓ
மண்ணெண்ணெயை விலை காட்டுங்க, நாங்கள் திருக்க பிடிக்கிறோம்.
எல்லாமே என்ன சொல்றது, மீன்பிடி தொழில இப்போ எல்லாருக்குமே வந்து என்னதான் பிரச்சனையா கிடக்கு.
அதான் பிரச்சனை.
ஓ
அங்காட கொடுக்குறான், இங்கே எங்கட பக்கம் கொடுக்க மாட்டாங்களாமே.
அதான் அதான் விளங்குது.
என்ன செய்வோம்?
அது சரி. இப்போ
நிம்மதியாக யோசிச்சு ஒரு முடிவெடுக்க வேணும். தொழிலாளி இழந்து சாகுறான்.
ம்
மண்ணெண்ணெய் இல்லாமல் ஆனவாயில தொழில் போய் அங்கால திரும்பி பாருங்கோ, அந்த குழந்தை பிள்ளையோடு தான் கதையேற்றுறான்.
ம்
அவன் ஒரு மாதம் மட்டும் தொழில் இல்லை.
ம்
அப்போ அந்த குடும்பம் என்ன வாழ்க்கை?
அதான் அதான் அதான்.
அரிசியை 300 ரூபா விற்கிறீர்கள், என்ன 350 ரூபா விற்கிறீர்கள்.
300 ரூபா, 350 ரூபா.
ஓ
அப்போ சீனி 400 ரூபா.
சீனி 400 ரூபா.
ஓ
அப்போ குழந்தை பிள்ளைக்கு என்னென்ன பால் கொடுக்குறது?
அதான் அதான்.
பால்மா பேக்கெட் 1700 ரூபா.
பால் மாவும் இல்லை.
ம்
என்ன செய்கிறது?
மற்ற உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க. இப்போ திருக்க கருவாடு என்ன, திருக்க கருவாட்டில் உங்களோட ஊர்ல திருக்க கருவாடு சம்பந்தமா என்ன ஃபேமஸா இருக்கு வேற விஷயங்கள்?
எல்லாம் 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 மீன் எல்லாம் தான்.
எல்லா மீனும் கருவாடு போடுறது.
ஓ
இப்போ திருக்கையில லாபம் இருக்குமா இல்லை மற்ற மீனில் லாபம் இருக்கும்?
லாபம் வருமானா பேருந்து நட்டமாக போகும்.
என்ன நட்டமா போக முடியுது?
திருக்க வந்து இன்றைக்கு 400 ரூபா விற்கிற கிலோ 400 ரூபா.
ஓ
அங்கே கொழும்பின் விலை என்ன மாதிரி கேட்டு போட்டு அவன் விலையை குறைச்சிடுவான்.
ஆனா இப்ப ஐயா மீன்கள் கருவாடு நல்ல விலை தானே போகுது.
அதான் இந்த 4 மாதம் மட்டும் விலையாக போகும். மண்ணெண்ணெய் விலை விற்க மட்டும்தான் கருவாட்டு விலை, மீன் விலை. மண்ணெண்ணெய் எப்போ குறையுதோ அட்டை சரி.
டீசல் ஒயில் எல்லாம் விலை குறைஞ்சிதாண்டால் அன்றைக்கு எல்லாம் தொம்மண்டு விடும். என்ன சூடே 1000 ரூபாய் நான் கேள்விப்பட்டேன் நீங்களோ?
இல்லை இல்லை,
சரி, இந்த 600 ரூபா.
என்ன
ஓ அதான் அதான். இல்லை இல்லை, 600 ரூபா கடற்கரையில் எடுபடுது. அங்கால வட்டிக்காரங்க விற்கிறது வந்து 1000 பேரை போகுது.
1000 ரூபாய் விற்கிறான்.
ஓ அது உண்மை, அது உண்மை.
ம்
கடற்கரையில் வந்து அப்படியே அது உண்மை. 100 ரூபா 150 ரூபா போனது கடைசி சூடு இந்த விலை.
ஆ ஆ அப்படி தான் கேள்விப்பட்டேன் நீங்கள் பண்ணாலும் மீன்.
உண்மைதான், எல்லாம் அதிசயமாக தான் கிடக்கு.
ஆ
மீன் எல்லா மீனுமே தான் சார். நீங்கள் எறிகிற மீன் எல்லாம் இப்போ 2000 1000க்கு மேலே போகுது.
ஆ 600 என்ன 20 ரூபாக்கு 25 ரூபாக்கு எடுத்த சூடு.
அதுதான் அதான்.
ஆ அப்போ என்னென்ன செய்யலாம்?
ம்.
ஒரு முடிவெடுங்க பாப்போம்.
இந்த பெரலுக்கெல்லாம் வந்து போடுபடுது. இந்த பெரலை பாருங்க, பெரலுக்கு போடுபடுது. உப்பு என்ன சொல்ற, கிட்டத்தட்ட நிறைய அந்த ஐயா சொன்ன மாதிரி நிறைய மூட்டை கணக்கில் போட்டு போடப்படுது. பிறகு இதை 2 நாளை நாளைக்கு என்ன
2 நாளை நாலு
நாலாண்டைக்கு எடுத்து வடிவ கடலில் கழுவி போட்டு திருப்பி காய விடுறதாம். இந்த பெரல் எல்லாத்துக்கும் இப்போ 500 கிலோ உண்டாக்க நான் நினைக்கிறேன் இது ஃபுல்லாக வரும் நினைக்கிறேன்.
250 ஒரு
ஒரு பெரலுக்கு வந்து 250 கிலோ வந்து அடக்கலாமா. மொத்தம் 500 கிலோ நினைச்சு அப்போ 2 பெரலுக்கண்டே வரும்.
500 எத்தனை இருக்கு?
ஒரு விரலுக்கு இருக்க 300 கிலோ வரும்.
இந்த பெரலுக்கு வந்து 300 கிலோ போடலாமா. மிச்சம் அதுக்கு போட்டால் 500 கிலோ வந்து 2 பெரலுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, பெரலுக்கு அடுக்கி நம்ம ஏன் பெரலுக்கு போட்டால் நல்ல மாட்டோம்.
தண்ணியில குளிச்சு தண்ணி
விளக்க போட்டால் உப்பு பிடிக்கும். எந்த கருவாடுக்கும் உப்பு பிடிக்கும்.
தண்ணி
ஆ
உப்பு எவ்வளோத்துக்கு பிடிக்குதோ அவ்வளோத்துக்கு திருக்கைக்கு வெயிட் இருக்கும்.
ஆ ரைட் ரைட்.
உப்புல தான் வெயிட் ஏறும்.
இதான் விஷயம் வந்து பெரலுக்கு போடைக்க வந்து உப்பு நல்லா பிடிக்குமாம்.
பிடிக்கும், வெயிட் இருக்கும்.
உப்பு பிடிக்க வந்து வெயிட் கூட வரும். மற்ற உப்பு கூட ஆள் மாதிரியான மாதிரி இருக்காது.
இல்லை அது குழம்பு இருக்கு, உப்புக்கு போயிடும்.
அது கடல்ல போட்ட கழுவ உப்பு சரி.
கடலில் போட்டு கழுவோ எல்லாம் கழுவப்படுது,
ஆ சரி, பெரலில் போடைக்க வந்து வடிவா உப்பு வருமாம். அதுக்கப்புறம் கடலில் போட்டு கழுவி போட்டு காய போட அளவாக இருக்குமாம்.
அழகாக இருக்கும்.
இந்த காயுது,
இப்போ இதான்.
இதெல்லாம்
ஆ ஓ, இது எப்போ காயப்பட்டது
இந்த காயுது கருவாடு இந்த திறந்து விடுறாங்க. ரெண்டே காயத்தை.
இது இந்த இது
பாருங்க. ரெண்டே காயப்பட்ட கருவாடு எடுக்காத பாப்போமா.
பரவாயில்ல.
இங்கே பாருங்க, ரெண்டே காயப்பட்ட கருவாடு இஞ்சி பாருங்க. இது ரெண்டே காய போட்டிருக்கு. நல்லா இருக்குமே. களி போட்டு உப்பே இல்லை. அதில் போடைக்க பார்த்து நிறைய உப்பு போட்டு பார்த்து அரியணமா கிடந்தேன்னு சொல்லி உப்பு கூடியுமோன்ற ஒரு இது இருந்தால் பாருங்க, நல்லா இருக்குல்ல, பார்க்க ஆசையாக இருக்கு. இஞ்சி பாருங்க எவ்வளோ இருக்கு. இதெல்லாம் வந்து வடையா காஞ்சி முடிய கறி வச்சா பொரிச்செல்லாம் வேறு லெவலில் இருக்கும். புட்டோட சாப்பிட்டா தோலும் கருவாடை போடுறோம். தோல் தோல் என்னத்துக்கு
ஆ
தோல் இது இந்த வெளிநாடு அனுப்புகிறோம். சைனா.
என்னத்துக்கு
இது சைனாவுக்கு சாப்பாடு, சைனாக்காரனுக்கு
சாப்பாடு?
சாப்பாடுக்கு போகிற சூப் சூப் சூப்.
இது காய வச்சு நாங்களும் பதம் பண்ணி கொழும்புக்கு அனுப்புறது. கொழும்புக்கு அனுப்பி தான் இது போகுது சைனாக்கு.
சைனாக்கா?
ஆ.
சூப்புக்கா?
வா, சூப் சூப்பு அவங்க சாப்பிடுற சூப்பு.
எல்லா திருக்கையும் தோலும் போடுறோம்.
வா வா, எல்லாத்துக்கும் கேட்குறோம்.
பாருங்க, இந்த திருக்க தோல் வந்து காய வச்சு சைனாக்கு அனுப்பப்படுதான் கொழும்பு ஊடாக. அது வந்து அங்கே சீனால வந்து சூப் குடிக்கிறதா?
இது 12 வருஷமாச்சு.
என்னண்டு?
12 வருஷம்.
எது?
தோல் எடுக்க துவங்கணும் 12 வருஷம் இதோட.
12 வருஷமா தோல் எடுக்கிறாங்க.
ஆ.
அப்போ தோல் கிட்டத்தட்ட கருவாடு மாதிரி தான் போகுது காய வச்சு.
ஆ. துப்புரவு பண்ணி தான் காய போடுறது.
என்னண்டு?
துப்புரவு பண்ணி தான் காய போடுறது இது.
ஆ ரைட்.
துப்புரவு பண்ணி காய போடுறதா தான் நல்லா இதாக இருக்க நீட்டாக நேரம் நிற்கும்.
இது நிற நிற்காது, நிற்குமா?
ம்.
ஓகே உறவுகளே, இன்றைக்கு வந்து நாங்கள் திருக்க கருவாடு எப்படி போடுறது, அதில் எப்படி வெட்டப்படுதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு வடிவா உங்களுக்கு விளங்கியிருக்க நினைக்கிறேன். இந்த காணொலியோடாக விளங்கியிருக்க நினைக்கிறேன். ஓகே, நான் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கிறேன். என்றும் உங்கள் Valvai Sulax. பாய்.